Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Lining ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் பார்ட்டை எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க. அதாவது Lining பார்ட், Lining ப்ளவுஸையும் Lining சுடிதாரையும் எப்படி அடித்து திருப்புறதுன்ற மாதிரி ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ மெயின் பார்ட்டையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ணி வச்ச பார்ட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். பெல் பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ செக்யூர் பண்ணிவிட்டு அங்கேருந்து கால் இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரே அளவாக ஸ்டிச் பண்ணணும், இல்லைன்னா ஷோல்டரோட அளவு வந்து மாறிடும். இப்போ கரெக்டாக வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். கால் இன்ச்சுக்கு நீங்கள் வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் அழகாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி நம்ம அந்த வேஸ்ட் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணும் போது கரெக்டாக நீங்கள் எங்கே தையல் போட்டிங்களோ அந்த தையலுக்கு பக்கத்தில் கட் பண்ணிகிட்டே வாங்க. தையலில் கட் பண்ணிடக்கூடாது. சைடில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிராஸாக வச்சு அர்க்காத் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிராஸாக வச்சு அர்க்காத் பண்ணும் போது தான் நல்லா வளைஞ்சி நீங்கள் திருப்பும் போது எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கிளாத்தை திருப்பிக்கலாம். Lining கிளாத்தை மட்டும் எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த கட் பண்ண இடத்த உள்பக்கம் வச்சு அப்படியே Lining கிளாத்தில் மட்டும், மெயின் கிளாத்தில் படாமல் Lining ஃபேப்ரிக்கில் படுற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஸ்டிச் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இப்படி திருப்ப சொல்லையே உங்களுக்கு அந்த நெக்கோடைய ஃபினிஷிங் சூப்பராக தெரிஞ்சிடும். இப்போ வேணுன்றவங்க நீங்கள் வந்து சில பேர் வந்து எம்மிங் கூட கேட்பாங்க. இதில் நீங்கள் எம்மிங்கும் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டிச்சிங் தான் போடுறேன். அப்படியே அதுக்கு மேலே வச்சு நீங்கள் கரெக்டாக ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. எங்கேயுமே சுருக்கம் வராமல் நீட்டாக போட்டுக்கோங்க. சுருக்கம் வந்ததுன்னா இந்த ப்ளவுஸ்க்குன்னா வந்து ரொம்ப அசிங்கமாக தெரியும். கரெக்டாக நீட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெக்கோட ஷேப் கரெக்டாக வந்திருக்கும். நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் நெக்கை வந்து போட்டு திருப்பலாம். இப்போ நம்ம வந்து அந்த கிளாத்துக்கு மேலே நம்ம ஒரு டம்மி தையல் போட்டுக்கலாம். கார்னர்லனா கரெக்டாக நீங்கள் சுருக்கம் இல்லாமல் ஊசியை குத்திட்டு நீடில், அதாவது எப்படி சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் ஊசியை குத்திட்டு கிளாத்தை மட்டும் திருப்புங்க. திருப்பி கரெக்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. வளைவு வளைவில் அந்த கார்னர்லனா ஊசியை உள்ளே குத்திட்டு கரெக்டாக கிளாத்தை மட்டும் திருப்பி இந்தமாதிரி தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டோட இன்னொரு பக்கத்தையும் பேக் சைடையும் நம்ம ஃபினிஷிங் பண்ணணும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை மட்டும் ஒன் சைடு எப்படி ஃபினிஷிங் பண்ணுறதுன்றதை நம்ம பார்த்தோம். இதே மாதிரி பேக் எப்படி ஃபினிஷிங் பண்ணுறது, இந்த ப்ளவுஸை எப்படி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணுறதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி இந்த வீடியோ நான் போட்டுட்டேன். புதுசாக தையல் பழகுற பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.